தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேச்சாளர்கள் பயிற்சிக்கு வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் அவைத் தலைவர்களுக்கும் அவை முன்னவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக்கொண்டு, இறைவன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான். அது யாருக்கு? ஓடோடி வருவானா? வருவான். உண்மையாக பக்தி இருந்தால் இறைவன் கண்டிப்பாக வருவான் என்பதுதான் நியதி. முருகப்பெருமானை இந்த உலகத்தில் பிடிக்காதவர்கள் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். தமிழ் கடவுளான முருகனை நீங்கள் மனதார பூஜை புனஸ்காரம்லாம் வேணாங்க, அன்பா உண்மையாக நீங்கள் முருகனை கூப்பிட்டு பாருங்க, கண்முன்னே காட்சி தருவான். இது சத்தியம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவமானது ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம். இதில் நீங்கள் கவனிக்கப்பட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணிக்கு கடவுள் பக்தி என்பது குறைவு. முருகனை வழிபட மாட்டார். நீ என்னை வழிபடாக இருந்தாலும் நீ என்னை மனதார அழைத்தாய், நான் உனக்கு வந்து உதவி செய்வேன் என்று முருகன் அந்த பெண்மணிக்கு உதவி செய்துள்ளார். என்ன உதவி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கேட்பதற்கே மனசு அவ்வளவு ஒரு சந்தோஷம். அந்த பெண்மணி சொல்ல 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 மனசுக்கு ஒரு ஆனந்தம். அந்த பெண்மணிக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை உள்ளது. அவருக்கு ஒரு ஏக்கம், எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கத்தானே செய்யும். எனக்கு ஒரு ஆண் குழந்தை இல்லையே, நான் என்ன செய்வேன்? அந்த பெண்மணிக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்துடுச்சு, ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை வேணும்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம். ரெண்டாவது குழந்தையும் எங்கே பெண் குழந்தையாக பிறந்துருமே சாமி, நான் என்ன செய்வேன்? வீட்டில் திட்டுவாங்களா, இல்லை எல்லாரும் ஏசுவாங்களா, ஊரில் ஒரு மாதிரியாக பேசுவாங்களா? அது அவங்க மனசுக்குள்ளே ஒரு பயம். அவருடைய கணவர் ஒரு சிவபக்தர். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த பாரும்மா, எந்த குழந்தையா என்ன, எந்த குழந்தையாக இருந்தாலும் நாம் தான் வளர்க்க போகிறோம், இதில் என்ன உனக்கு வேறுபாடு? இல்லை இல்லை, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு அவங்களும் பிடிவாதமாக இருக்காங்க. அந்த வேளை அவர் என்ன சொல்கிறாரு, சரிம்மா நீ என்ன பண்ணுற, முருகனுக்கு விரதம் இரு, சஷ்டி விரதம் எடு அப்படிங்கிறார்.
அப்படியா? இந்த பெண்மணி கூட அப்போ கூட இந்த சஷ்டி விரதம் எடுத்தால் சாத்தியமா, எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் நம்பிக்கையில் அந்த பெண்மணி சஷ்டி விரதம் எடுக்க ஆரம்பிக்கிறார். அந்த கொஞ்சம் நம்பிக்கையும் பெரிய நம்பிக்கையாக வரக்கூடிய சம்பவங்கள்லாம் வரிசையாக வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த பெண்மணி முதல்ல முழு நம்பிக்கையாக தான் முருகனை கூப்பிட்டுருக்காங்க. அதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது. அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, முருகா, நான் இத்தனை காலமும் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை, உதவின்னு நான் வந்து நின்னதில்லை, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், எப்படியாவது ஆண் குழந்தை எனக்கு வேணும்னு கண்ணீர் சிந்தி அவருடைய பூஜை அறையில் ஒரு அரை மணி நேரமாக பூஜை செஞ்சுருக்காங்க. அவர்களுக்கு வந்து முருகன் காட்சி கொடுத்துட்டே இருந்தார். புரியலையா? பாருங்க, கணவன் மனைவியும் இந்த விரதம் எடுத்த நாளிலிருந்து எப்போ ஃபோனை பார்த்தாலும் ஃபோனை ஆன் பண்ணின உடனே நான் உன் வீட்டுக்கு வரப்போகிறேன், நான் உன் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன், நீ கவலைப்படாத, உன் மனசுக்குள்ளே இருக்கிற குழப்பங்களெல்லாம் ஒரு காலம் நான் தீர்த்து வைப்பேன். காலையில் முழிச்ச உடனே இந்த மாதிரி மெசேஜ் வருமா. ஆனால் இந்த விரதம் எடுப்பதற்கு முன்னாடி அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. அந்த பெண்மணிக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், என்னடா நம்ம இத்தனை காலம் ஃபோன் யூஸ் பண்ணுறோமே, அப்போல்லாம் முருகன் ஃபோட்டோவை நான் பார்த்ததே இல்லையே, இந்த விரதம் எடுத்த பிறகு தான் இந்த ஃபோட்டோலாம் எனக்கு வருது, அப்போ உண்மையா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளேயே போய் ம அவருடைய கணவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க ஏங்க இந்த முருகனுடைய செய்தியும் முருகனுடைய ஃபோட்டோவும் என் ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்குங்க அடிக்கடி. கணவர் என்ன சொல்கிறாரு, அட ஆமாம்ப்பா, என் ஃபோன்லேயும் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குப்பா, உனக்கு வந்திருக்குதா அப்படிங்கிறாராம். கணவர் ஒரு சிவபக்தர், முருகனையும் வழிபாடு செய்வார், அவர்களுக்கு குலதெய்வமும் முருகன் தான். ஆனால் இந்த பெண்மணிக்கு இப்படி தொடர்ந்து மெசேஜ் மேலே மெசேஜ், கணவரும் சரி மனைவியும் சரி உறுதியாகி விட்டார்கள். கணவர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டார், இதை பாருப்பா, நீ நம்புனையில் முருகனை, உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும், கவலையே வேண்டாம். அவர் மனசுக்குள்ளே எப்பயோ உன் மனசுக்குள்ளே உறுதியாயிட்டார், இது ஆண் குழந்தை தான் என்று தன்னுடைய மனைவிகிட்ட அடித்து சொல்லிட்டாராம். இருந்தாலும் பொம்பளை மனசு கேட்குமா, அதுலேயும் ஒரு சந்தேகம், மறுபடியும் எங்கே பொன் குழந்தை பிறந்துருமோங்கிறது ஒரு பயம். கடைசியாக அந்த நாள் வருது. அந்த நாள் வரும்பொழுது ஒரே பயம், பிரசவ வலி கூட இருந்திருக்காது, எங்கே பொம்பளை பிள்ளை பிறந்துருமேன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு வலி. ஆனால் கணவருக்கு அது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவர் வந்து ஆன்மீக வழிபாட்டிலே உள்ளவர், சிவபக்தர், அவர் கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர், அவர் பல விஷயங்களை ஆன்மீகம் ரீதியாக பல விஷயங்களை கண்டிருக்கார். இப்படிலாம் ஒரு சம்பவம் நடக்கும்போது இது உறுதியாக முருகன் தான் என் வீட்டுக்கு வரப்போகிறான் என்பதில் உறுதியாக இருந்தார். ஆனால் அந்த பெண்மணிக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகம்.
விசாக நாளன்று தவமாய் தவம் இருந்து விரதம் எடுத்து முருகனை நம்பி நம்பினோர் கைவிடார் என்ற சொல்லுக்கு அச்சாணியாக வந்து பிறந்தது ஆண் குழந்தை. ஏற்றுக்க முடியுதா? எப்படி ஒரு ஆச்சரியத்தை பாருங்க. உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் நம் நினைத்த மாத்திரத்தில் நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க. நாம் பக்தி செலுத்துவதில்லை, நாம் உண்மையாக இருப்பதில்லை. அதுதான் இங்கே மைனஸ் பாயிண்ட். அந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்குது, செந்தூரன் அப்படின்னு பேர் வச்சு இன்றைக்கி வளர்த்துட்டு வர்றாங்க. எவ்வளவு ஒரு உண்மை சம்பவத்தை பாருங்கள். அதனால் உங்கள் குடும்பத்திலேயோ இல்லை வேறு யாருக்கோ ஒரு ஆண் குழந்தை வேணும்னு இல்லை, பொதுவாகவே குழந்தை வேணும், ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு யாராவது வேண்டியிருந்தீங்க அப்படின்னா கெட்டியமாக முருகனை பிடிச்சிக்கிங்க. இதில் வேல்மாறல்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதை மறக்காமல் படிங்க. திருப்புகழுங்கிற ஒரு புத்தகம் இருக்குது, அதை படிங்க. சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் நீங்கள் இருந்து வந்துட்டீங்க அப்படின்னா அந்த விரதம் என்றைக்கும் வீண் போகாது, நீங்கள் நினைத்தது நடக்கும் என்று சொல்லி இந்த உரையை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.